மண்டே மார்னிங் காலையில் டே வந்துட்டு ஒரு அஞ்சு மணி போலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு நல்ல மழை. ஸோ வாசலெல்லாம் கொஞ்சம் தனியாகவே இருந்தது. அது எல்லாத்தையும் பெருக்கி விட்டேன். இன்றைக்கி கோலம் போடுற வேலை இல்லை, ஏன்னா இன்றைக்கி அமாவாசை. வாசலில் எலுமிச்சை பழம் வைக்கிறதுக்கு ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக மஞ்சளையும் பன்னீரும் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கலந்து நானும் அதை வாசலை மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். அமாவாசைனாலே குளிச்சுட்டு வந்து தான் கிச்சனில் அடுப்பு பற்ற வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது அம்மா வீட்டிலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரேன். குளிச்சுட்டு வந்துட்டு நேற்று மாவு அரைச்சது கொஞ்சம் நைட்டு வாஷ் பண்ண பாத்திரத்தை எல்லாத்தையும் மேலே கவுத்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல வச்சுட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு என்னென்ன காய் இருக்குதுன்னு பார்த்தேன். இருந்த காய் எல்லாத்தையும் போட்டு ஒன்றாவே சாம்பார் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லா காயும் எடுத்து வச்சுட்டேன். பருப்பில் நம்ம வேக வைக்கிறப்ப ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டு அதை கொழைய கொழைய வேக வச்சு சாம்பார் வைக்கிறப்போ இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சாப்பாடு தேவையான எல்லா காய்கறியும் அரிஞ்சு வச்சுட்டேன். நான் வந்துட்டு சிம்பிளாக தான் ஒரு தோசை பொரியல் பண்ணுவேன். தோசை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சு கொஞ்சமாக பாசிப்பயிறு ஊற வச்சுருவேன். அது ஊற டைமில் நம்ம பூஜை ரூமில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சில்லற வேலையெல்லாம் இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஊறி இருந்தது பருப்பு கொஞ்சம் பாசிப்பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊறினா போதும். எப்பயுமே நம்ம தாளிக்கிற மாதிரி தாளித்து கொஞ்சம் பச்சை மிளகா ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்ச தோசையும் போட்டு அது ஊற வச்சுருந்த பாசிப்பயிறு கொஞ்சமாக உப்பு இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு லைட்டாக தேங்காய் துருவி இறத்துறப்போ இந்த தோசை பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது சாம்பார் தொட்டு சாப்பிட்றப்ப இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் ரெடி பண்ணி வச்சுட்டு சாம்பாரையும் கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம் வேலையை பார்க்க வந்துட்டேன். பூஜை ரூமில் பூவெல்லாம் நேற்றே பூவெல்லாம் பறித்து கட்டியெல்லாம் வச்சுருந்தேன். அந்த பூ எல்லாத்தையும் கட் பண்ணி அந்தந்த சாமிக்கெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்னன்னே தெரில, என்ன தான் நம்ம சாமியை இது பண்ணி வச்சாலும் கொஞ்சமாக பூ வச்சாலும் சரி, இல்லை அதிகமாக பூ வச்சாலும் சரி, பூ வச்சா தான் பூஜை ரூம் பூஜை ரூமாகவே இருக்குது. சரி, எங்கள் மாமியார்க்கு தான் இன்றைக்கி அமாவாசை கும்பிட்றதுனால அவங்களுக்கும் பூ வச்சுட்டு நான் வந்து ஹாலில் வந்து என்னுடைய முருகரை வச்சுருக்கேன். தூங்கி எழுந்துச்சி அவரை பார்க்குற மாரி அவங்களுக்கும் பூ வச்சுட்டு பூஜை ரூமில் வந்துட்டு கொஞ்சம் துளசி தண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் சுற்றி போகிறதுக்கு எலுமிச்சை பழம் கற்பூரம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு சாம்பிராணி காட்டுறதுக்கு தொட்டாங்குச்சி எரிய வச்சுட்டேன். உடனே படையலும் போட்டுட்டேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் இன்றைக்கி படைப்பாங்க. அமாவாசைனாலே பூஜை அவங்க தான் பண்ணுவாங்க. சோன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. வெளியில் துளசி செடியாண்ட ஃபஸ்ட்டு கற்பூரம் ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் வாசப்படியில் ஏற்றி தான் சாமி கும்பிடுவாங்க. எப்பயுமே நார்மலாக சாமி கும்பிட்டாலும் இப்படி தான், அமாவாசைக்கு கும்பிட்டாலும் இப்படி தான். வெளியிலலாம் கற்பூரம்லாம் காட்டிட்டு எங்கள் மாமியாருக்கு முருகர் ஃபோட்டோக்கு இவங்களுக்கெல்லாம் காட்டிட்டு பூஜை ரூமுக்கு போய் தீபாரத்தனை காமிக்க போயிட்டாங்க. நான் அதுக்குள்ளே பின்னாடியே சாம்பிராணி எல்லாம் போட வந்துட்டேன். பூஜைலாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தீர்த்த தண்ணி வச்சுருந்தேன், கொஞ்சம் துளசி போட்டு அதையும் குடித்தேன். நான் குடிக்கிற பார்த்து என் பொண்ணு வேறு ஏதோ நினச்சி பார்த்துச்சு. அப்புறம் அவங்க வாயிலையும் கொஞ்சமாக ஊற்றிட்டு
படைச்ச இலையை கொண்டு வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு இலை வச்சேன். எங்கள் மாமியார்ட்டுன்னு தனியாக ஒரு இலை வைப்பேன். அந்த இலையை வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் சாப்பிடுவாங்க. அவர் இல்லைனா தான் அந்த இலையை நான் சாப்பிடுவேன். பூஜை ரூமில் இருக்கிற சாப்பாடெல்லாம் குட்டீஸ் கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி அமாவாசை பூஜை சிறப்பாகவே முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிவிட்டு கூட ஒரு லைக்கும் போடுங்க.